டேய் என்னடா சவுண்டு?
ம் அலாரம் சவுண்ட்.
ஆஃப் பண்ணி தொலைங்களேன்டா.
இனிமேலாம் ஆஃப் பண்ண முடியாது, நீங்கள் தான் எந்திரிக்கணும்.
எது ஆஃப் பண்ண முடியாதா? மா அச்சு.
ஹாப்பி பர்த்டே. டேய் தூங்கிட்டு விடுறா.
என்னடா காலை? அம்மா
ஹாப்பி பர்த்டே அச்சு.
தேங்க்யூம்மா.
மா என்னம்மா இவ்வளோ ஏர்லி மார்னிங்? நாங்கள் தானே உங்களை பார்க்க வரணும்.
ஏர்லி மார்னிங்கா? டேய் முட்டாள், டைம் என்னன்னு பாடுறா.
மா நைன் ஓ கிளாக்கா?
ஆமாம் சார், நைன் ஓ கிளாக் தான் ஆகுது. இவ்வளோ நேரம் தூங்குவாங்களாடா? அதுவும் பர்த்டே அதுவுமா காலையிலேருந்து கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் தூங்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
சாரி மம்மி, நைட் கொஞ்சம் தூங்க லேட் ஆயிடுச்சு.
ம் எனக்கு தெரியும், அதனால தான் நானே கிளம்பி வந்துட்டேன்.
மா மும்பைலேருந்து காலையில கிளம்பி அதுக்குள்ளே வந்துட்டீங்களா?
எனக்கு என் பசங்க பண்ணுற சுட்டித்தனம்லாம் நல்லாவே தெரியும். இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் அம்மா நைட்டே வந்துட்டேன்.
சாரிம்மா.
Sorry mummy.
C எதுக்குடா சாரி? சரி லேட் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரமே குளிச்சு ரெடி ஆகிட்டு வாங்க, கோயிலுக்கு போகணும்ல.
மம்மி
அம்மா ஆல்ரெடி நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அவன் வீட்டுக்கு போக வேணாமா? அவன் போயிட்டு வரட்டுமா? நம்ம ரெண்டு பேர் கோயில் போகலாம். அவன் அவங்க அம்மாக்கு போய் பார்க்க வேணாமா?
ஓ ஆமாம்ல, நீ வீட்டுக்கு போகணுமா? அப்போது மம்மி கூட கோயிலுக்கு வரமாட்டியா?
மம்மி
பஸ்ஸோ அவன் வீட்டுக்கு போக வேணாமா? நீங்கள் எப்படி உங்கள் பையனை பார்க்க வந்திருக்கீங்க, அது மாதிரி அவங்க அம்மா உங்கள் பையனை பார்க்க வேணாமா?
அவங்க அம்மா கூட தான் கோயிலுக்கு வாடான்னு கூப்பிடுறேன்.
மா
ம்
அச்சு மம்மி ஓகே சொல்லி தான் இங்கேருந்து கிளம்பணும்னா அது நடக்காத காரியம், உனக்கு தான் தெரியுமே. சீக்கிரம் கிளம்பு, அப்புறம் அம்மா தான் உன்னை திட்ட போகிறாங்க. கிளம்புடா.
மம்மி நான் போய் மம்மி டாடி பார்த்துட்டு ஆஃப்டர்நூன்குள்ளே வந்துடுறேன்.
ம் ம்
கிளம்பிட்டாடா?
ம் ஆமாம், இவனுங்களாம் எங்கடா? நம்மளே ஒன்பது மணி வரைக்கும் தூங்கிருக்கோம். இவனுங்களாம் எங்கடா இருக்கானுங்க? அவளுங்களாம் எங்கடா?
தெரியலையே.
லேட் ஆகிட்டு இருக்கடா கோயிலுக்கு போக, ஆல்ரெடி ஒம்பது மணி ஆயிடுச்சு.
அச்சோ வா, நீ கிளம்பு வீட்டுக்கு. நான் அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்துட்டு வந்துட்டு குளிச்சுட்டு அம்மா கூட கோயில் போயிட்டு வந்துடுறேன்.
ம்
அம்மா அது வந்துடுறேம்மா.
மம்மி
ம் கேரியான்,
பாய் மம்மி.
பாய். அச்சுக்குட்டி, அம்மா கூட கோயிலுக்கு வராமல் எங்கடா கிளம்பி போகிறேன்?
மேம் கோயிலுக்கு பூஜைக்கு சொல்லியாச்சு மேம். நீங்களும் தம்பியும் கிளம்புறது மட்டும்தான்.
மனோ
சொல்லுங்கள் மேம்.
மனோ, அச்சு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கான், அவன் போகக்கூடாது, என் கூட கோயிலுக்கு வரணும். என்ன பண்ணுவேன்னு எது பண்ணுவேன்னு தெரியாது, அவன் என் கூட கோயிலுக்கு வரணும்.
மேம்
ம் ஏதாவது பண்ணுங்க.
Okay ma'am.
Sorry அச்சு, அம்மாவுக்கு வேறு வழி தெரியலடா. ஸோ ஏதாவது பண்ணி உன்னை அம்மா கூட கோயிலுக்கு வர வைக்கணும், அது மட்டும்தான் எனக்கு இப்போ முக்கியம். சாரிடா.
என்னடா மீட்டிங்?
தெரிலடா, ஏதோ இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கா, அதனால் அம்மா அப்பாவும் கிளம்பி போயிட்டாங்களாம். அப்புறம் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறேன்? அதான் மம்மியோட கோயிலுக்கு போகலாமேன்னு இங்கேயே இருந்துட்டேன்.
ஓகேடா, அம்மா இப்போ தான் ஹாப்பியாக இருப்பாங்க. சரி வா, ட்ரெஸ் செலக்ட் பண்ணி ஏதாவது ஒன்று போட்டுட்டு போகலாம். அம்மா வேறு கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் போகலான்டா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஃபைவ் மினிட்ஸ்மா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடும்.
ம் அதுக்கு தானே வந்திருக்கேன்.
கையில் என்ன?
பார்த்தா தெரியல, ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ்ஸா?
ஆமாண்டா, கோயிலுக்கு போகிறோம்ல, ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட வேணாம், அதுக்கு தான் வேஷ்டி சட்டை.
வாட்?
என்ன வாட்?
மாமா நோ நோ நோ. ம்
அம்மா, எனக்கெல்லாம் கட்டவே தெரியாது.
அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி ரெண்டு பேரும் இந்த ட்ரெஸ்ஸில் தான் கோயிலுக்கு வரீங்க. எப்படி சொன்னால் எப்படி? கண்டிப்பாக வேஷ்டி கட்டிட்டு தான் கோயிலுக்கு போகிறோம்.
அம்மா
No excuse. Ten minutes time தரேன், சீக்கிரம் கிளம்பி வாங்க. அச்சோ சார், பத்து நிமிஷத்தில் வெளியே வரலன்னா அம்மா உள்ளே வருவேன். What is this? கிறுக்கா, சீக்கிரம் கிளம்பி வாங்கடா.
வேற வழி இல்லை, வா.
எப்படிரா?
கோயிலுக்கு போயிட்டு வரவையும் அவுந்து விழுகாம இருக்கணும்னு மட்டும் சாமி கிட்ட வேண்டிக்கோ.
டேய் முடிஞ்சதா இல்லையா?
என்னாச்சு வசு?
நல்லா இல்லையா மம்மி?
எது நல்லா இல்லையா? டேய் என் பசங்க ரெண்டு பேருக்கு அழகாக பார்த்து மம்மி வாய் அடைச்சு போயிட்டேன்டா.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். நீ நாங்கள் நல்லாவே இல்லைனாலும் அப்படி தான் சொல்லுவேன்.
சும்மாவே என் பசங்க ரொம்ப அழகு, அதில் அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் ஐயோ போ, என் கண்ணே பட்டுடும் போல. யாரா சொன்னால் நீங்கள் அழகு இல்லைன்னு? நீங்கள் ரெண்டு பேரும் வசுவோட பசங்க.
அம்மா.
வசு, இதெல்லாம் உனக்கே ஓரா இல்லை, அவனையும் சேர்த்துக்கிட்டியா?
அது அது வந்து ஏன் அச்சோ நான் அப்படி சொல்லக்கூடாதா? நீயும் என் பையன் தானே?
ஆமாம்மா, அவன் கிடக்கான், நானும் உங்கள் பையன்தான்.
சரி கோயிலுக்கு கிளம்பலாமா? என்ன கோயிலுக்கு போயிட்டு வர வரையும் வீட்டை வந்து கீழே விழுந்துடாதல்ல, கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களாடா?
வசு
சரி சரி வாங்க.
போகலாமா?
ம்
ஏன்டா உம்மனே இருக்க?
ஒன்றும் இல்லைடா.
சரி நீ முன்னாடி கிளம்ப, நான் வரேன்.
ஏன்?
இது வரேன்டா.
ம்.
ரிங் போகுது, எடுக்காம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கா? சொல்லாம கொள்ளாம கூட இங்கேருந்து ஓடிட்டு ஃபோன் இவ்வளோ நேரம் பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஹலோ.
குல்ஃபி.
ஹலோ.
ஆ ஹலோ.
மேடம், எங்கே இருக்கீங்க?
ஆ வீட்டில்.
யார் வீட்டில்?
ஆ எங்கள் வீட்டில் தான்.
மேடம் எப்போ வீட்டுக்கு போனீங்க? ம், என்கிட்ட சொல்லணும்னு கிளம்பி போயிட்டா?
அது அது வந்து ஏர்லி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே கிளம்பி வந்துட்டோம். நான் வந்து பார்த்தேன், நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு கிளம்பி வந்துட்டேன்.
தப்பிச்சு ஓடிட்ட, டிஸ்டர்ப் பண்ணாலன்னு கதை சொல்லிட்டு இருக்கியா?
அது அது வந்து
வந்து போயிடலாம் இல்லை, சீக்கிரம் கிளம்பி கோயிலுக்கு வா.
எது கோயிலுக்கா?
கோயிலுக்கு தானடி கூப்பிட்டேன் நான் ஏதோ.
ஜிவி, இப்போல்லாம் கோயிலுக்குலாம் வர முடியாது. ஆல்ரெடி நான் நைட் தூங்கலைன்னு வந்து தூங்கிட்டோன்னு அம்மா திட்டிகிட்டு இருக்காங்க காலேஜ் போகலன்னு. இப்போ நான் கோயிலுக்கு கிளம்புனேன் அவ்வளோதான், என்னால் வர முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வர.
ஜிவி ஹலோ.
நீ இப்போ வரலன்னு வச்சுக்கோ, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து உன்னை கூட்டிகிட்டு போவேன், பரவாயில்லையா?
ப்ளீஸ்.
என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் பர்த்டே பேபி கிஃப்ட் கூட கொடுக்காம காலையில எழுந்து கிளம்பி போனீல, அதுக்கு தான் இது. சீக்கிரம் வா.
நோ.
நோவே கிடையாது, வர வச்சுட்டா. See you in the temple. Bye bye. <laughs> G V. இது வரேன்டா. I love you Sandhya.
Love you too G V. உன்கிட்ட பிடிச்சதே இந்த பொடிவாதம் தான். ஆனால் அதுவே இப்போது நான் இப்போ எப்படி அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்பேன்? எப்படி கோயிலுக்கு வர்றது? ம் திருடா. சரி ஏதாவது பண்ணி கோயிலுக்கு கிளம்புவோம். இல்லைன்னா வீட்டுக்கே வந்தாலும் வந்துடுவாங்க. அப்புறம் நம்மளுக்கு தான் இன்றைக்கி பிறந்த நாளாக இருக்கும்.
டேய் அச்சோ, சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட? ஆ அது
டேய், வேண்டுனதெல்லாம் வெளில சொல்லக்கூடாது, சொன்னால் அது பலிக்காது.
டேய், நான் என்ன வேண்டிக்கிட்டேன் தெரியுமா? வீட்டுக்கு போக வரணும், என்னோட வேஷ்டி வந்து கீழே விழுகாம இருக்கணும்.
டேய்
என்ன வசு, பயங்கர ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு. ம்
பின்ன ஹாப்பியாக இல்லாமல், அதுவும் உங்களோட பர்த்டே அதுவுமா அம்மா ஹாப்பியாக இல்லாமல் இருப்பேனா?
ஏய், எங்க என்ன பண்றீங்க?
ஐயோ கொண்டுட்டானே.
Hi aunty. Hello aunty. ஹாய்டா. ம், பேசி சட்டிலாம் செம்மையாக இருக்கு. சரி ஓகே, கிளம்பலாமா? நீங்கள் எப்படி என் கூட வரீங்களா? இல்லை இல்லை ஆண்டி, இன்னும் சாமி கும்பிட வேண்டியது இருக்குது, நீங்கள் கிளம்புங்க. ஆமாம் ஆண்டி, இன்னும் சாமியெல்லாம் கும்பிட வேண்டியது இருக்குது. ம் ஓகே சார், வாங்க போவோம். போகலாமா?
அம்மா காருக்கு போயிட்டே இருங்க. நான் பூஜை பண்ணுறதுக்காக தட்டில் கார் கீ வச்சுன்னா திருப்பி வாங்க மறந்துட்டேன். நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னடா சொல்கிற, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்ப?
அதனால என்னம்மா, இங்கே தானே இருக்கோம், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம்.
ம்
ஆண்டி, அப்போ நாங்கள் கிளம்புறோம். வரோம் ஆண்டி.
ஏய்
பாய்டா. அச்சோ, நம்ம காருக்கு போகலாமா?
ஆ ஆ போகலாமா?
டேய், இவன் தனியாக போனால் லேட் ஆகுவான். நீ சீக்கிரம் போய் இவனோட போய் கார் கீ வாங்கிட்டு வாங்க. நான் காருக்கு போகிறேன்.
ஆ ஓகேம்மா.
சீக்கிரம் வாங்க.
ஹாய் கயல்.
அச்சோ, ஏதோ சாமியை பார்க்கல கையில் கூட்டிட்டு போய் பாரு.
நான் எந்த சாமி?
அச்சோ.
ஆ போகிறேன்டா. கயல் மேடம் வாங்க போகலாம்.
எதுக்கு?
ஓய், இது கோயில், அதை மறந்துடாத. ஒன்றும் பண்ண மாட்டேன், வா போகலாம்.
குல்ஃபி அநியாயத்துக்கு அழகா இருக்கடி.
எது? ஹலோ, இது கோயில்.
இருந்துட்டு போதும். கோயில்னா அழகை வர்ணிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா என்ன? ம் உள்ள இருக்க சாமி சிலையே என் பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கு. ஓய் என்ன
டைம் ஆயிடுச்சு, உங்கள் அம்மா உங்களை தேட போகிறாங்க.
வெக்கப்படும்போது கூட ரொம்ப அழகாக இருக்க. நீ வெக்கப்படும் போது உன் கண்ணை ரெண்டும் அப்படியே ரோஸ் கலராக சேஞ்ச் ஆகும்போது பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்குடி.
இருக்கும் இருக்கும். இப்போ உங்கள் அம்மா இங்கே வர போகிறாங்க.
வந்தால் வரட்டும்.
என்ன, உங்கள் அம்மா இருக்கும் போதே என்ன கோயிலுக்கு வர சொல்லியிருக்கீங்க?
ஏன் எங்கள் அம்மா இருந்தால் கோயிலுக்கு வரக்கூடாதா?
உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம்.
என்ன மேடம் இதுக்கு தான் வந்தீங்களா என்ன? வந்ததுலேருந்து அந்த பக்கமே பார்த்துட்ருக்க. ம் இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்க்குறது, பார்க்க வேற பயங்கர அழகாக இருக்க. கொஞ்சமாவது ரசிக்க வேண்டி.
ஜிவி, இது கோயில்.
சரிவா வெளியில் போகலாம்.
எது?
வெளியில் எங்கேயாவது போகலான்னு சொன்னேன்.
ம்.
ஏன்?
இன்னைக்கு உங்கள் மம்மி உங்களை பார்க்க தான் அங்கேருந்து வந்திருக்காங்க. அதோட உங்கள் பர்த்டே வேறு. உங்கள் மம்மி கூட செலிப்ரேட் பண்ணுங்கள். அதான் நைட்டில் செலிப்ரேட் பண்ணியாச்சுல்ல, அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
கீ வாங்கிட்டு வர இவ்வளோ நேரமான அம்மா வர போகிறாங்க, கிளம்பி போங்க.
ஹே, என்னடி பண்ணுற? இது கூட ஒரு மாதிரி தானே இருக்கு. சந்தியா, உனக்கு இவ்வளோ வைக்கப்பட தெரியுமா?
எனக்கே இப்போ தான் தெரியும்.
மேடம் கோயில் வேற சொல்லிட்டீங்க, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? கிளம்பட்டா?
ம்.
ஏய், என்ன கிளம்புறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? திரும்பி பாரு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் திரும்பி பார்த்தா மறுபடியும் லேட் ஆக்குவீங்க, அப்புறம் அம்மா இங்கே வந்துடுவாங்க. நான் கால் பண்ணுறேன், நீங்கள் கிளம்புங்க.
ம் சந்தியா, சரி, என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லவே இல்லையே. எனக்கு எப்படி இருக்கு?
ம், கண்டிப்பாக சொல்லணுமா?
கண்டிப்பாக.
நான் அப்புறமா கால் பண்ணி சொல்லட்டுமா?
சந்தியா, சரி, ஓகே, பாய்.
ம்.
அப்போ மேடம் பார்க்க மாட்டீங்களா?
பார்க்கலாம், ஆனால் இப்போ இல்லை.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எதுக்கு இப்படி பண்ணுறேன்னு தெரில, ஆனால் நீ இப்படிலாம் பண்ணுறனால உன் மேலே எனக்கு இன்னும் லவ் அதிகமாக தாண்டி வருது. I love you Sandhya.
Love you too G V.
உன்னை கோயிலுக்கு வர சொன்னது தப்பாக போச்சு, வேற எங்காவது வர சொல்லியிருக்கணும். எனிவேஸ், இன்னைக்கு எனக்கு அவ்வளோதான். Okay, bye bye.
Bye.
ஒரே ஒரு தடவை.
ஜிவி, அம்மா வந்துட போகிறாங்க.
பாய்.
ம், பாய். என்ன, அவங்க என்னால் ஃபேஸ் பண்ணி பேசவே முடியல. இதுக்கு பேர் தான் லவ்வா? ம், இது கூட நல்லா தான் இருக்கு.